புகழ்பெற்ற நூல்களும் ஆசிரியர்களும். ஐம்பெருங்காப்பியங்கள்: சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலைச் சாத்தனார் பௌத்த சமய நூல். சீவக சிந்தாமணி திருத்தக்கதேவர், வளையாபதி ஆசிரியர் தெரியவில்லை சமண சமய நூல். குண்டலகேசி நாதகுத்தனார் பௌத்த சமய நூல். ஐஞ்சிறுகாப்பியங்கள். யசோதர காவியம் உயிர்க்கொலை தீது என்பதை வலியுறுத்த வெண்ணாவலுடையார் எழுந்த நூல். உதயணகுமார காவியம் ஆசிரியர் தெரியவில்லை. நாககுமார காவியம் ஆசிரியர் தெரியவில்லை. சூளாமணி கவிதை நயத்தில் சிந்தாமணி தோலாமொழித் தேவர் போன்றது. நீலகேசி வாமன முனிவர் சமண சமய நூல். சீவக சிந்தாமணி நரிவிருத்தம் திருத்தக்கதேவர். பெருங்கதை கொங்குவேளிர். கம்பராமாயணம் ஏரெழுபது சிலையெழுபது திருக்கைவழக்கம் சரஸ்வதி அந்தாதி சடகோபரந்தாதி இலக்குமி அந்தாதி மும்மணிக் கோவை கம்பர். பெரிய புராணம் சேக்கிழார். முத்தொள்ளாயிரம் ஆசிரியர் தெரியவில்லை. நந்திக்கலம்பகம் ஆசிரியர் தெரியவில்லை. பாரத வெண்பா பெருந்தேவனார். மேமருமந்தர புராணம் வாமன முனிவர். வில்லிபாரதம் வில்லிபுத்தூர் ஆழ்வார். இறையனார் களவியலுரை நக்கீரனார். புறப்பொருள் வெண்பா மாலை அயனரிந்தனார். கந்தபுராணம் கச்சியப்ப சிவாச்சாரியார். வீரசோழியம் புத்தமித்திரர். சேந்தன் திவாகரம் திவாகர நிகண்டு திவாகர முனிவர். பிங்கள நிகண்டு பிங்கள முனிவர். உரிச்சொல் நிகண்டு காங்கேயர். நாலாயிர திவ்ய பிரபந்தம் சூடாமணி நிகண்டு மண்டல புருடர். நேமிநாதம் வச்சணந்தி மாலை பன்னிருபாட்டியல் வெண்பாப் பாட்டியல் குணவீர பண்டிதர். தண்டியலங்காரம் தண்டி. யாப்பருங்கலம் யாப்பருங்கலவிருத்தி யாப்பருங்கலக்காரிகை அமிர்தசாகரர். நன்னூல் பவணந்தி முனிவர். நம்பியகப்பொருள் நாற்கவிராச நம்பி. திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி. சந்திரவாணன் கோவை சேயூர் முருகன் பிள்ளைத்தமிழ். அந்தக்கவி வீரராகவர். திருவுந்தியார் திருக்களிற்றுப்பாடியார். உய்யவந்த தேவர். சிவஞான போதம் மெய்கண்டார். தில்லைக் கலம்பகம் இரட்டைப் புலவர்கள் இளஞ்சூரியர் முதுசூரியர். வினாவெண்பா போற்றிப்பஃறொடை கொடிக்கவி, நெஞ்சுவிடு தூது, உமாபதி சிவாச்சாரியார். அரிச்சந்திர புராணம் வீரகவிராயர். மச்ச புராணம் வடமலையப்பர். இரட்சணிய யாத்திரிகம், இரட்சணிய சமய நிர்ணயம், இரட்சணிய மனோகரம், இரட்சணிய குரல் எச். ஏ. கிருட்டிணப்பிள்ளை. திருமாலை, திருப்பள்ளியெழுச்சி, தொண்டரடிப்பொடியாழ்வார். திருவண்ணாமலை திருவெண்காடு புராணம், சைவ எல்லப்ப நாவலர். தொன்னூல் விளக்கம், ஞானோபதேசம், பரமார்த்த குருகதை, சதுரகராதி, திருக்காவலூர் கலம்பகம், தேம்பாவணி, வீரமாமுனிவர், சீறாப்புராணம், முதுமொழி மாலை, சீதக்காதி நொண்டி நாடகம், உமறுப்புலவர், நந்தனார் சரித்திரம், கோபால கிருட்டிண பாரதியார், டம்பாட்சரி விலாசம், காசி விஸ்வநாதர். சைவம் பன்னிரு திருமுறைகள். நூல்கள் ஆசிரியர்கள்: அகத்தியம் அகத்தியர், தொல்காப்பியம் தொல்காப்பியர். ஐங்குறுநூறு. குறிஞ்சித்திணை பாடியவர் கபிலர். முல்லைத்திணை பாடியவர் பேயனார். மருதத்திணை பாடியவர் ஓரம்போகியார். நெய்தற்திணை பாடியவர் அம்மூவனார். பாலைத்திணை பாடியவர் ஓதலாந்தையார். கலித்தொகை. குறிஞ்சிக்கலி பாடியவர் 29 பாடல்கள் கபிலர். முல்லைக்கலி பாடியவர் 17 பாடல்கள் சோழன் நல்லுருத்திரன். மருதக்கலி பாடியவர் 35 பாடல்கள் மருதநில நாகனார். நெய்தற்கலி பாடியவர் 33 பாடல்கள் நல்லந்துவனார். பாலைக்கலி பாடியவர் 35 பாடல்கள் பெருங்கடுங்கோன். ஆத்திச்சூடி ஞானக்குறள் 109 பாக்கள் கொன்றைவேந்தன். நல்வழி 41 பாக்கள் மூதுரை. வாக்குண்டாம் 31 பாக்கள் ஔவையார். வெற்றிவேற்கை நைடதம். அதிவீரராம பாண்டியன் அறநெறிச்சாரம். முனைப்பாடியார். நன்னெறி சிவப்பிரகாசர். பிரபுலிங்க லீலை உலகநீதி. உலகநாதர். நளவெண்பா நளோபாக்கியானம் புகழேந்திப் புலவர்.